Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது யதார்த் ஹாஸ்பிட்டல்ஸ். இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு சம்மரி பார்த்துடலாம். இவங்கள தேர்ட் குவார்டர் ரிசல்ட் நல்லா வந்திருக்கு, ரெவன்யூ க்ரோத் ஆயிருக்குங்கிறத இதில் கொடுத்துருக்குறாங்க. ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸில் நம்ம நேரடியாக இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் அக்விசேஷனுக்குள்ள வந்துடுறோம். இவங்க வந்து ஒரு ரெண்டு ஹாஸ்பிட்டலை வந்து அக்வயர் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று நியூ டெல்லியில், இன்னொன்று ஃபரிதாபாத்தில். அது வந்து ரெண்டு, ஒன்று 400 பெட்டு, இன்னொன்று 300 பெட்டு. ஸோ இப்போ 700 பெட்டு. இவங்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இவங்க போட்டிருக்கக்கூடிய கெப்பாசிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2500 ப்ளஸ்ன்னு போட்டிருக்கிறாங்க. அது இந்த 700 இன்க்ளூட் ஆகுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. இப்போ இவங்க வந்து இவங்களுடைய கெப்பாசிட்டி 2500ன்னே வச்சுக்கோமே. 2500 அப்படிங்கும்போது இவங்க வந்து ஒரு 60 to 70% வந்து இவங்களுக்கு வந்து இது வருது, ஃபில் ஆகுது, பெட் வந்து ஆக்குபை ஆகுது அப்படிங்கிற ரேட்டையும் வந்து இன்வெஸ்டர் ரிலேஷன்ஸில் நான் பார்த்தேன். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, டெக்னாலஜி ரிலேட்டடாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அந்த ஸ்பைனல் எண்டாஸ்கோபி சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்துக்கும், அதுக்கப்புறம் தெரப்பெட்டிக் நியூக்ளியர் மெடிசன் அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கும் இவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கட்டிங் அண்ட் டெக்னாலஜினால இவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டோடைய அவுட்கம்ஸ் வந்து பாசிட்டிவாக இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட், கமிட்மெண்ட். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட இது வந்து நம்ம இந்த குவார்ட்டருக்கு உண்டான சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கக்கூடிய மூமெண்ட்டை நம்ம பார்த்துட்டோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்க்குள்ள நம்ம போகலாம். இவங்களுடைய அனாலிசிஸில் வந்து ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 737னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 363 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஓரளவுக்கு ஹை லெவலாக இவங்க ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டின்னு வரும்போது மாடரேட்டாக இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அதை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் கொஞ்சம் கரெக்ஷன் வருமா அப்படிங்கிறதை நம்ம யோசிக்கணும். பிபியை பொறுத்த வரைக்கும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல மூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணு பேருமே பை கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்களுடைய 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி கேஷ் ஃப்ளோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கேஷ் ஃப்ளோவில் நெட் கேஷ் ஃப்ளோ 162% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நெட் இது கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டியில் வந்து பார்த்தோம்னா 104% கம்மியாயிருக்கு. இது கொஞ்சம் யோசிக்கணும், ஏன் அது மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறத யோசிக்கணும்.
ஃபினான்ஷியல் ரேஷியோவில் நம்ம இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ வந்து எல்லாமே ஹையாக தான் இருக்குது. இந்த சைடு எல்லாமே நல்லா ஹையாக இருக்குது. பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அசட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, டோட்டல் அசட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட்டும் 74% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ 31% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இபிஎஸும் கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு. அதாவது 7.7ல இருந்து 13.3 அப்படிங்கிற லெவல்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ அனாலிசிஸ்ட் வந்து சப்சிக்வெண்டா அடுத்த வருஷத்துக்கு, அதாவது 2025க்கு என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு பார்த்தா இபிஎஸ் உடைய க்ரோத் வந்து 20% இருக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி இருந்தால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 17.4ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 18.9ஆகவும் இருக்கு. இப்போ இது வந்து 2026க்கு என்ன எதிர்பார்க்கிறாங்க அதையும் நம்ம சேர்த்து நம்ம பார்க்கும்போது தான் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். 2026க்கு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அனாலிசிஸ்ட் வந்து 23 எதிர்பார்க்கிறாங்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன், ஹை எஸ்டிமேஷன் 27. இப்போ 23 அப்படின்னு சொன்னால் இதுவே ஒரு 6, இது ஒரு இன்னும் ஒரு 30% இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதல் கூட எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க கரண்டா எப்படி வேலை இது வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத குவார்டர்லி ரிசல்ட்ல பார்க்கணும். தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 3.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 29.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது ஒரு 3 கோடி ரூபா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னாக்க ஒரு 0.5 குறைஞ்சிருக்கு. இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அப்படியே ஸ்டாக்னேட் ஆயிருக்கு, சேம் 3.6ங்கிற லெவலில் இருக்கு. 3 குவார்டரா பார்த்தோம்னா 3.5 3.6 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறான். அதனால இபிஎஸோட டிடிஎம் என்னாச்சு, டிக்ரீஸ் ஆயிருக்கு 13.5 அப்படின்னு சொல்லிட்டு. இது சப்சிக்வெண்டா அவங்க அடுத்த குவார்டருக்கு எப்படி எடுக்க போறாங்கிறத பேஸ் பண்ணியிருக்கு. இப்போ இவங்களுடைய இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 3.62% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 3.50% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்லயும் இருக்காங்க. அதே சமயத்துல கொஞ்சம் ஹெவியாகவும் அவங்க வந்து இன்வெஸ்ட் இது வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்கிறதையும் பார்க்குறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம கவனிக்க வேண்டியது, நம்ம எடுத்திருக்கக்கூடிய புக் வேல்யூ 96, ஃபேர் ப்ரைஸ் 181. இப்போ வந்து ஃபேர் ப்ரைஸுக்கு வந்து 2 2ங்கிற ரேஷியோவில் ஓடிக்கிட்டு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் 10.7, இபிஎஸோட டிடிஎம் 15.2, குமுலேட்டிவ் இபிஎஸோட ஆவரேஜ் 3.6, இபிஎஸோட டிடிஎம் ஆவரேஜ் 3.8. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இப்போ நமக்கு ஆவரேஜ் வந்து 3.6 3.8 அப்படிங்கிற லெவலில் தான் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் Q3க்கு ஈக்குவலாக இருக்குது. ஆனால் Q4ல எக்ஸிட் ஆக போகிறது, அதாவது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 4.5. அப்போ அவங்க 4.5க்கு மேலே எடுக்கும்போது மாத்திரம்தான் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு வந்து மெயின்டைன் ஆகும். அப்படி இல்லைன்னா கீழே கொஞ்சமாவது டிக்ரீஸ் ஆகும். ஏற்கனவே இந்த தேர்ட் குவார்ட்டரும் டிக்ரீஸ் ஆயிருக்கு, அடுத்த குவார்ட்டரும் கொஞ்சம் டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷனை நம்ம தவிர்க்க முடியாது.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய நார்மல் நம்மளுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 255லேருந்து 257, சாரி 358, 255லேருந்து 358. இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா, கீழே கரெக்டிவ் ட்ரெண்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் 255 கீழே உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க 218 219ல சப்போர்ட் எடுக்கல அப்படின்னு சொன்னா 140ல இருந்து 120 வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியலில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்போ சார்ட்ல நம்ம பார்க்கும்போது நான் கீழே இருந்தே நான் சொல்லிட்டு வந்துடுறேன். S2 வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். S2 126லேருந்து 129, S1 218லேருந்து 222. பிபியோட ரேஞ்ச் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 276லேருந்து 431, அதாவது BP low 276 to 281, BP mid point 346லேருந்து 351, BP high 425லேருந்து 431. நான் இங்கே பிபின்னு போட்டிருக்கிறது பிரேக்கிங் பாயிண்ட், பிரேக்கிங் பாயிண்ட் zone. இது பிரேக்கிங் பாயிண்ட் ஜோனை கடந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் மேலே உடச்சு போறாங்கன்னா R1 515லேருந்து 523, R2 733 to 743, R3 1005 to 1017. R1க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 618 621, R2க்கும் R3க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 862லேருந்து 873. இப்போ இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து பிபியை உடைச்சு R1 கடந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு அப்படியே கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இப்போ இவன் வந்து பிபியோட மிட் பாயிண்ட்டை மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்க போறானா அப்படிங்கிறத பார்க்கணும். எகைன் திருப்பி வந்து ஃபால் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா பிபி லோலையா சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். இல்லைன்னா S1 வந்து 218லேருந்து 222, S2 126 to 129 support எடுத்து மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் R1 கடந்து அந்த மிட் பாயிண்ட்டை கடந்தான்னா இவனுடைய behaviour mid point to mid point போகிற மாதிரி இருக்கிறதுனால R2 733லேருந்து 743 அதை கடந்து அவன் போகிறான் அப்படின்னு சொன்னால் மிட் பாயிண்டான 862 to 873க்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ நார்மலாக R2 அந்த ரேஞ்செல்லாம் கடக்கணும், அந்த ரேஞ்சை டச் பண்ணி அதெல்லாம் கடக்கணும் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸோட லெவல் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 3 4ங்கிறதெல்லாம் பிரேக் பண்ணி 10 நெருக்கி போகணும். நான் சொல்றது குவார்டர்லிலேயே 10 நெருக்கி போகும்போது 10 நெருக்கி போகணும். நெருக்கி போகும்போது R2 ஆன அந்த 800 அந்த ரேஞ்சுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். இதுக்கு முன்னாடி அது மாதிரி நிறைய பார்த்துருக்கிறதுனால அது நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழல் இருக்கு. இப்போ நமக்கு வந்து இவன் உடைக்கட்டும், இப்போ கீழே கரெக்ஷன்ல இருக்கு, சப்போர்ட் எடுக்கிறாங்களான்னு தெரியல. இனிமே இவன் வந்து இந்த இடத்துல 13 குவார்டர்ல இருக்கு, இந்த 4.5ங்கிறத பிரேக் பண்ணாம இது வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆகுமா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நம்மளுடைய அனாலிசிஸ்ல நம்மளுடைய பார்வைக்கு வந்திருக்கு. அநேகமாக தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க்கை. நன்றி நண்பர்களே.